ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 6 சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும்னு இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று கடகராசி அன்பர்களுக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைப்பது தாமதமாகும். ஆனால் நண்பர்கள் உங்கள் தேவையை அறிந்து செய்யும் உதவி உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் சில சிரமங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்று நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபடுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பூசம் நட்சத்திரம் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். ஆயில்யம் நட்சத்திரம் வாழ்க்கை துணை உறவினர்கள் சில சங்கடங்கள் ஏற்படும்.